திருச்சிற்றம்பலம். நற்றுணை திருப்பதிகங்கள். குடிபோதையிலிருந்து விடுபட்டு மீண்டும் இன்பமாக வாழவும், இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி, நீரிழிவு நோய் ஆகிய நோய்களிலிருந்து விடுபட்டு இன்பமாக வாழவும் திருப்பாச்சிலாசிராமம் என்று சொல்லக்கூடிய தலத்தில் திருஞானசம்பந்த பெருமான் பாடிய துணிவளர் திங்கள் என்று துவங்கும் பதிகம். திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தமூர்த்தினாருடைய திருப்பாச்சிலாச்சிராமத்தில் பாடிய பதிகம். பண் தக்க ராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து, துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து, பணிவளர் கொள்கையல் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வல். பணிவளர் கொள்கையல் பாரிடம் சூழ ஆரிடமோ பலி தேர்வல். அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற, அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற, மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மணிவளர் கண்டரோ மங்கை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மணிவளர் கண்டரோ மங்கை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. ஏ ஏ.
கலைபுனை மானுரி தோலுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சின்னியர் தாரணி மார்வர் தம்மடிகள் இவர் என்ன. அலைபுனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற இலைபுனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் போன்பது வெண்ணோல். வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் போன்பது வெண்ணோல். நஞ்சடை கண்டல் நெஞ்சிடமாக நண்ணுவ நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கனமலர் கொண்டையலங்கலிலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்தழகாய புனிதர் கொலாம் இவர் என்ன. வனமலி வன்பொழில் சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற மனமலி மைந்தரோ மங்கை வாட மயில் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம்பால் நறுநெய் மகிழ்ந்தாடி வளசடை மேல் புனல் வைத்து மோந்தை முழாக்குழல் தாளம் ஒரு வீணை முதிர ஒரு வாய் மொறி பாடி ஆந்தை விழிச்சிறு பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற சான்றணி மார்பொரு தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவாட்டி ஐவிரற் கோவண ஆடை பால் தருமேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற ஏரது ஏரியர் ஏழை வாட இடர் செய்வதோ இவரீடே. பொங்கிள நாகமொரேகவடத்தோடாமை விண்ணோல் புனை கொன்றை கொங்கிள மாலை புனைந்தழகாய குழகர் ஒலாம் இவர் என்ன. அங்கிள மங்கையோர் பங்கினர் பாச்சில் ஆச்சிரமத்துரைகின்ற சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசயற்கருள் செய்து இராவணனை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யார்களும் பரவும் எழிற்பாச்சில் ஆச்சிரமத்துறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகனெய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றதுமல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சில் ஆச்சிராமத்துறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானொடு கூடிய சாயினரேனும் நகுவரவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கும் நகையால் உரைகளவை கொள வேண்டா. ஆணொடு பெண் வடிவாயினர் பாச்சில் ஆச்சிரமத்துறைகின்ற பூநெடு மார்பொரு பூங்கொடி வாட புனை செய்வதோ சிவர் பொற்பே. அகமலி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்தே உறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கொலாம் இவர் என்ன நகைமலி தண்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ்ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. தகைமலி தண்டமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.